யூரோப்பியன் யூனியன்ல இருந்தா எனக்கு ஆபத்து, லண்டனுக்கு ஆபத்து, எங்க பிரிட்டனுக்கு இங்கிலீஷ்காரனுடைய எண்ணிக்கை குறைஞ்சி போயிடும், வெளியார் வந்து அதிகம் வந்துடும் அந்த அந்த விதிமுறைகள்ல. எனவே நான் யூரோப்பியன் யூனியன்ல இருக்க மாட்டேன்னு வெளியில வந்துட்டாங்க. அப்ப முதலாளியும் தமிழனா இருக்க மாட்டான், தொழிலாளியும் தமிழனா இருக்க மாட்டான். காட்டி கொடுத்து நீ முதலமைச்சர் பதவி பெறணும், டெல்லிக்காரன்ட்டு நல்ல பேர் வாங்கி, அதானே இங்க இருக்கிற கட்சிகளுடைய செயல்பாடு. ஏன்னா அவனுக்கு அங்க ட்ரம்ப் எடுத்துக்க நடவடிக்கை வந்து நம்ம பாடம் கத்துக்கணும். அமெரிக்காவுக்கே இந்த நிலை, வெளியாற விடக்கூடாது அப்படின்னு அந்த ஆள் நடவடிக்கை எடுக்கிறாருன்னா நம்ம எங்க என்ன செய்யணும்? மோடி செய்ய கொஞ்சம் வெளிப்படையா தெரியும். ராகுல் காந்தி கம்பெனி வந்து அவங்க பாட்டி பாட்டி அவங்க கொள்ளு தாத்தாவில இருந்து அதான் திட்டம், அவங்க திட்டம். அவங்க கொள்ளு தாத்தா பண்டித நேரு மொழி இன மாநிலம் பிரிக்க முடியாதுன்னு அடம் பிடிச்சாரு. கட்டணத்தை உயர்த்துறேன், வந்து வெளியார் வருவதற்கு தடைன்னு நேரடியா போடாம வர முடியாதபடிக்கான பொருளாதார தடைகளை போடுகிறேன் என்று தான் அவர் செய்யறாரு. இது வந்து வெளிநாட்டு வேலைகளை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும். நாளைக்கு அடுத்த நாடும் இது மாதிரி கொண்டு வரலாம், வேற வேற விதத்துல கொண்டு வரலாம். அதான் இந்தியர்கள் வந்து குறைகூலின்னு சொல்லும்போது அமெரிக்காக்காரர்கள் ஒப்பிடும்போது குறைகூலி, இந்தியாவில் அவருடைய சகோதரர்கள் வாங்குகிற கூலியை விட பல மடங்கு அதிகம் அது. அதனால இந்தியாவில் வேலை செய்வதை விட வட அமெரிக்காவில் வேலை செய்வதை விரும்புகிறார்கள். தீவிரமா செய்வான் பாஜகக்கார, மெல்ல மெல்ல கைத்து இருப்பான் காங்கிரஸ்காரன். இதுதான் அவங்களுக்கு இதே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதனால இப்படி இருக்கும்போது இந்த இந்திக்காரங்களை கொண்டு வந்து இங்க அப்படி தனி நாடா இருக்க தகுந்ததுல வந்து இந்திக்காரனை கொண்டு வந்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழர்களுக்கு இருக்காது. இந்திக்காரன் ஒட்டுமொத்த இந்தி நாடாக இந்தியா மாறிடும். மாறுறதுதான் அவங்க விருப்பம், காங்கிரஸ் பாஜக காரங்க விருப்பம். காட்டி கொடுத்து அதுல நல்லா பிழைக்கிறதுன்னு நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க. எல்லாம் வந்து முதுகலை படித்த பிள்ளைகள் அல்லது முனைவர் பட்டம் பெற்ற பிள்ளைகள் அவங்கதான் வேலை செய்யறாங்க. இந்த தகுதி நம்மகிட்ட இருக்கு, அவனுக்கு அந்த தகுதி இல்லை. அவங்க தேவை அளவுக்கு அந்த உள்ளூர் மக்கள் தொகையில அந்த மாதிரி தகுதிகள் இல்லை.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். அண்மையில் அமெரிக்க அரசு குடியேறிகளுக்கான ஹெச் ஒன் பி விசாவில் பல்வேறு நெருக்கடிகளை உண்டு செய்திருக்கிறது. இது உலகம் முழுக்க பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் குறிப்பாக இந்தியர்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் உருவாகியுள்ளன. இந்த விசா நடைமுறைகள் குறித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களோடு இன்றைக்கு நாம் உரையாட உள்ளோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் தோழர். வணக்கம் வணக்கம்.
ஐயா இப்ப கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஹெச் ஒன் பி விசாவுக்கான கட்டணத்தை வந்து பல மடங்கு அமெரிக்க அரசு உயர்த்திருக்கு. ஏறக்குறைய ரெண்டாயிரம் டாலரா இருந்த அமெரிக்க யூஎஸ் டாலரா இருந்ததை ஒரு லட்சம் டாலரா இந்திய மதிப்பு வந்து எண்பத்தி எட்டு லட்சத்துக்கு உயர்த்திருக்காங்க. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அமெரிக்காவில் அது டொனால்ட் ட்ரம்ப்புடைய தலைமையில் நடப்பது வெளிப்படையான ஒரு இன அரசியல். அவர் வந்து மண்ணின் மக்களுடைய அரசியல், அமெரிக்கா மக்களுடைய நலன் தான் முக்கியம் சொல்லி இப்போ வெளிப்படையாக செய்து கொண்டிருக்கிறார். அதில் வந்து வெளிநாட்டிலேருந்து போய் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. இதனால அமெரிக்காவின் வட அமெரிக்காவின் மண்ணின் மக்களுக்கு உரிய வேலை கிடைக்கவில்லை, வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது. எனவே மண்ணின் மக்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும். அப்போ வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு தடை போட முடியாது. வர முடியாத படிக்கான தடை கற்களை போடுவோம் என்று கட்டணத்தை உயர்த்திருக்காரு. இப்போ அந்த வேலைக்கான விசா கட கடவுச்சீட்டு என்பது மூன்று ஆண்டுக்கு ஒரு தடவை புதுப்பிக்க வேண்டியது அது கடவுச்சீட்டு. அதான் ஹெச் ஒன் பி என்பது. ஹெச் ஒன் பிக்கு வந்து அவங்க தகுதி போட்டிருக்கும் போது மிக உயர்ந்த கல்வி, ஹைலி எஜுகேட்டடுங்கிறான். ஆனால் குறைந்த அளவு ஒரு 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 இளங்கலை அல்லது இள அறிவியல் பட்டமாவது பெற்றிருக்க வேண்டும். இப்போ பொறியாளர்னா பிஇ பட்டமாவது பெற்றிருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு சொல்றாங்க. அந்த நிபந்தனை போட்டு ஹைலி எஜுகேட்டடாக இருக்கணுங்கிறது தான் தகுதி. அதில் அப்படி உள்ள தகுதியில் பார்க்கும் பொழுது இப்போ இருக்கிறதுல அவங்க சொல்கிறாங்க, கணக்கு சொல்கிறாங்க, இந்தியாவிலேருந்து போயிருக்கவங்க தான் அதிகமானவங்க. அதாவது ஏற்கனவே ஒரு லட்சத்து நாற்பத்தொம்போதாயிரம் கொடுத்து மூன்றாண்டுக்கான வேலை உரிமை, அங்கே மூன்றாண்டுக்கான தங்கியிருக்கும் உரிமை பெற்றவர்கள் ஒரு லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரம். இப்போ எண்பத்தொம்போது லட்சம் ரூபாய் கட்டணுங்கிறாங்க. இது வந்து இப்போ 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 இந்தியர்கள் மட்டும் அங்கே இருக்கிற எண்ணிக்கையில் சொல்கிறாங்க, ரெண்டு லட்சத்து எண்பதாயிரம் பேர் இந்தியர்கள் வேலை செய்கிறாங்களாம். அப்போ ஹைலி எஜுகேட்டட் வேலைக்கு வந்து எழுபத்தோரு விழுக்காடு இந்த இது இந்தியர் மட்டும் இருக்காங்க. சீனாக்காரர்கள் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு பேர் இருக்கிறார்கள். இது பதினொன்று புள்ளி ஏழு விழுக்காடு. எனவே இப்படி வந்து உள்ளூர் காரங்களுக்கு ரொம்ப குறைவா இருக்கு இந்த உயர்கல்வி தகுதியில் அடிப்படையில் வேலை பெறுவது தருவது என்பது. ஆனால் நிறுவனங்கள்லாம் அமெரிக்காவில் உள்ள நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று இப்போ அமேசான் அப்படின்னா அதுல வந்து பத்து லட்ச பத்து லட்சத்து நாற்பத்தி பத்தாயிரத்தி நாற்பத்தி நாலு பேர் இருக்காங்க வேலை பார்க்குறாங்க. நம்ம டாட்டா, இந்தியாவுடைய டாடா கன்சல்டன்சியே அங்கே அஞ்சாயிரத்து ஐநூத்தஞ்சு பேர் வேலை செய்யறதா சொல்றாங்க. ஒன்று ஒன்று மைக்ரோசாஃப்ட் ஐயாயிரத்து நூற்றி எண்பத்தொம்போது வேலை செய்கிறாங்க. இப்படி ஒன்று ஒன்றா கணக்கு போடுறாங்க. இதுல எல்லாம் இந்த விகிதத்துல இந்தியர்களும் சீனாக்காரங்களும் இருக்காங்க. அமெரிக்க பிள்ளைகள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கு. எனவே அமெரிக்காவுக்கு வேலை கொடுக்கறதுக்கு என்னன்னாக்கா நான் கட்டணத்தை உயர்த்துறேன், வந்து வெளியார் வருவதற்கு தடைன்னு நேரடியாக போடாம வர முடியாதபடிக்கான பொருளாதார தடைகளை போடுகிறேன் என்று சொல்லி தான் அவர் செய்கிறாரு. இது வந்து வெளிநாட்டு வேலைகளை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும். நாளைக்கு அடுத்த நாடும் இது மாதிரி கொண்டு வரலாம், வேறு வேறு விதத்தில் கொண்டு வரலாம். இப்போ அவர்கள் நாட்டுக்கு அவர்கள் இப்படி ஒரு விதிமுறையை கொண்டு வரும்போது நம்ம அதை என்ன அதை சொல்லி நம்ம பேசலாமே தவிர என்ன உரிமையை சொல்லி நம்ம அதை கண்டனம் பண்ண முடியும்? அவங்க நாட்டுக்கு அவங்க போடுறாங்க.
ஐயா, இப்ப இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க குறிப்பிட்ட மாதிரி அவர் அமெரிக்கர்களுடைய வேலைகள் பறிபோவதை தடுக்கிறதுக்கு தான் இந்த கட்டண உயர்வுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதற்கு முந்தைய கட்டங்களில் இப்ப இப்ப இதற்கு எதிராக கருத்து தெரிவிக்கக்கூடிய எல்லாரும் இந்த அமெரிக்க பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு எங்களுடைய உழைப்பினாலதானே இவ்வளவு காலம் உயர்ந்தது, இப்ப இந்தியர்களை குறை கூலிக்கு அமர்த்திக்கிட்டீங்க, நீங்க இன்னைக்கு வந்து உங்களுடைய அமெரிக்கருடைய வேலைக்காக நீங்க இவ்வளவு உயர்த்துவது என்பது இந்தியர்களை வந்து வேலை இழப்பு செய்வதற்குரிய சூழலை உருவாக்கியிருக்கேன்னு சொல்லி அச்சப்படுறாங்களே.
அதான் இந்தியர்கள் வந்து குறைகூலின்னு சொல்லும்போது அமெரிக்காக்காரர்கள் ஒப்பிடும்போது குறைகூலி, இந்தியாவில் அவருடைய சகோதரர்கள் வாங்குகிற கூலியை விட பல மடங்கு அதிகம் அது. அதனால இந்தியாவில் வேலை செய்வதை விட வட அமெரிக்காவில் வேலை செய்வதை விரும்புகிறார்கள். தமிழர்களாக இருந்தாலும் வேற மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் விரும்புகிறார்கள். அந்த இதுல ஒரு சறுக்கல் பின்னடைவு வந்திருக்கே தவிர இந்தியாவை விட ஒரு சம்பள உயர்வு என்பது அங்கே தொடர்ந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும் அமெரிக்காவில். அப்ப வந்து ஏற்கனவே வாங்கினதை விட பண்ணா பழைய நபர்களுக்கு குறைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். இந்த கட்டணங்கள் பொருந்தாது, புதிய கட்டணம் புதுசாக சேர்றவங்க தான். அந்த இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் இருபத்தொன்னுக்கு பிறகு சேருகிறவர்களுக்கு தான் அந்த புதிய கட்டண உயர்வு என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கு, அமெரிக்காவுக்கு ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கு. இப்போ அவங்க தான் முன்மாதிரி உலக பொருளாதாரத்துக்கு அமெரிக்க உற்பத்தி முறை, அந்த ஏகபோக ஏகாதிபத்திய உற்பத்தி முறை தான் முன்மாதிரி என்று இங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்ன ஆச்சுன்னு நான் கேட்கிறேன் அவங்களுக்கு. அந்த உற்பத்தி முறை, அந்த அடுத்த நாட்டை வேட்டையாடுறது, அப்படி ஒரு பெரிய அதுதான் மாடல் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது இன்னைக்கு என்ன நிலையாச்சு? அது ஏன் அப்படி வந்து திவாலாகிற நிலையில இருக்கிறது? அவங்களுக்கு நிறைய கடன் வேற இருக்குங்கிறாங்க, யூஎஸ்க்கு கடன் இருக்குங்கிறாங்க. இந்த நிலைக்கு ஏன் வந்தது? அது வந்து அந்த அது அந்த ஒரு ஒரு தொழில் வேட்டை மட்டுமே தீர்த்துறாது, சமூக நல திட்டங்களும் வேண்டும். கடந்த காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து ஒரு பெரிய பொருளாதார பெரும் பொருளாதார மந்த நிலை என்பது உலகெங்கும் உண்டாச்சு. அதை ஒட்டி தான் அந்த ரெண்டாவது உலக போரும் வந்தது. அப்பொழுது கீன்ஸ் என்பவர் வந்து அதுக்கு தீர்வுகள் சொல்லி ஒரு தீரியை கொண்டு வந்தார். பல பேர் பல இது சொன்னாங்க. கீன்ஸ் சொன்னதுதான் வந்து அங்கே வந்து ஒரு பெருசா எடுபட்டது. அந்த ஜேஎம் கீன்ஸ் என்பவர் சொன்னதுதான் பெருசா எடுபட்டுச்சு. அவர் என்ன சொன்னார்னாக்க, நீங்க வந்து சம்பளத்தை குறைக்காதீங்க, தொழிலாளி சம்பளத்தை குறைச்சாங்க. அப்போ அது ரெண்டாவது உலக போற ஒட்டிய பொருளாதார மந்த நிலையில வந்து சம்பளத்தை குறைத்தார்கள். சம்பளத்தை குறைக்காதீங்க, சம்பளத்தை அதிகமாக எவ்வளவு வாங்கினா வாங்கட்டும், அவர்கள் அந்த அளவுக்கு பொருள் வாங்குவாங்க. நீங்க சம்பளத்தை குறைச்சிங்கன்னாக்க மார்க்கெட் விழுந்துரும், அது தப்பு. அடுத்தது, வாங்கும் சக்தி குறைவா இருக்கிற மக்களுக்கு சில நலத்திட்டங்களை செய்து வெல்ஃபேர் மெஷர்ஸ் எடுத்து அவர்களுடைய வாங்கும் சக்தியை கொஞ்சம் ஊக்கப்படுத்துங்க, அப்படி சொல்லி சந்தையை விரிவுபடுத்துங்க. அப்படித்தான் அதை தீர்க்கணுமே தவிர தொழிலாளி மீது மட்டுமே பாடும்பொழியை போட்டீங்கன்னா அந்த பொருளாதார மந்த நிலை தீராது என்று சொன்னாங்க. அந்த கீன்ஸ் தான் அப்புறம் கீனிஷியன் தியரின்லாம் சொல்லுவாங்க. அந்த கீன்ஸ் சொன்ன தியரி எப்படி தான் அப்புறம் நாடுகள் கடைபிடிச்சு எல்லா நாட்டிலையும் பிறகு வெல்ஃபேர் மெஷர்ஸ் வந்ததே அதுக்கு பிறகுதான். அந்த உதவி செய்யறது, குழந்தைக்கு குழந்தை பிறந்தா உதவி செய்யறது, பல் மாணவர்களுக்கு உதவி செய்யறது, இதெல்லாம் பெரிய அளவுக்கு பரவலானது வந்து அந்த கீன்ஸ் தியரிக்கு பிறகு ரெண்டாவது உலக போர் மந்த நிலைக்கு பிறகு வந்ததுதான். இப்ப அதுல வந்து அடுத்தது உலக வேட்டை, நுகர்வு வெறி எல்லாம் வந்து இன்னைக்கு அதுலயும் பாதிப்பு வந்திருக்கு. இப்ப அதுலயும் பாதிப்பு வந்திருக்கு. இப்ப பாதிப்பு வந்த போது அவர்கள் வந்து அமெரிக்காக்காரர்கள் மட்டும் வேலை கொடுக்கணும், வேலை இல்லாமல் இருக்காங்க. நீங்க அமெரிக்காவுல வேலை செய்ய தகுதியான ஆட்கள் அமெரிக்கா மட்டுமல்ல ஐரோப்பாவிலும் நான் சேர்த்து சொல்லுகிறேன், உயர்கல்வி படிக்கிறவருடைய விகிதம் என்னங்க? ஒரு பண்பாட்டு சீரழிவு வந்து ஒரு பன்னெண்டாவது வரையிலும் படிக்கிறது, பள்ளி படிப்பு படிக்கிறது, அதன் பிறகு அவங்கவுங்க காதல், கல்யாணம், வீட்டை விட்டு பிரிஞ்சிறது. பதினாலு வயசு பிள்ளைகளை வீட்டை விட்டு பிரிஞ்சிருந்தாங்க அமெரிக்காவில். ஆணும் பொண்ணும் பதினாலு வயசு வந்தாலும் வீட்டை விட்டு பிரிஞ்சிருது. அதை பத்தி பெற்றோர் தேடுவதும் இல்லை. அப்படி ஒரு நுகர்வு வெறி வாழ்க்கை, உடல் உறவு நுகர்வு, பொருள் நுகர்வு என்று ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கை நெறி அங்க வந்ததுனால தகுதியான ஆட்கள் அவங்ககிட்ட இல்லை. இப்ப இவர் சொல்றாரு, இவ்வளவு பேர் நே கட்டுப்பாடு போடுறாருல்ல, இவங்களெல்லாம் வேலையை விட்டு நம்ம இப்ப இப்ப அங்க நான் படிச்சேன் பாருங்க, அவங்க எல்லாம் வெளிநாட்டுக்காரங்க, இந்தியாக்காரவங்க இல்ல சீனாக்காரவங்க எல்லாம் வேலையை விட்டு நிறுத்துறோம்னு நிறுத்திட்டாங்க, திவால் ஆயிடுவாங்க கம்பெனி பூரா. ஃபோர்டு கம்பெனி கம்பெனி அமேசான் எல்லாம் திவால் ஆயிடும். தகுதியான ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அமெரிக்காவுல? ஏனென்றால் நுகர்வு வெறி, அதாவது உயர்வாக செங்குத்தாக வளர்ச்சி அடைஞ்ச அறிவாளிகள் இருக்காங்க, விகிதம் குறைவு. சராசரியாக ஒரு ஹரிசாண்டலா படிச்சு தகுதியானவங்க ஒரு வேலைக்கு அந்த அந்த உயர்ச்சி என்பது அங்க கிடையாது, குறைவு. அங்க அமெரிக்கா மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகள் எல்லாலையும் அப்படித்தான் நிலைமை. அப்பதான் அதனாலதான் வெளியில இருந்து அவங்க ஆள் கொண்டு வர்றாங்க. இதை வந்து இதை அவர்களுடைய நுகர்வு வெறியும் கட்டுப்பாடற்ற வாழ்க்கையும் தனிநபர் ஒழுங்கற்ற வாழ்க்கை எல்லா வகையிலையும் அதை சீரழிவு ஏற்பட்டுதான் தகுதியானாலும் அவங்கள்ட்ட இல்லை, உயர்கல்வி கற்றவர்கள் அவங்கள்ட்ட இல்லை, அதுதான் கேட்குறாங்க. ஆஹ் இது வந்து இந்த கம்பெனிகள் நாளைக்கு நிர்பந்தம் கொடுப்பாங்க. அதனாலதான் முதல் நாள் அறிவிக்கிறாரு, இது அது அதுன்னு இருக்கிற, மறுநாள் அதுக்கு தளர்த்தி அதெல்லாம் இல்லை இதெல்லாம் இல்லை, புதுசாக வர்றவங்க தான் அந்த கட்டணம், மூன்றாண்டுக்கு பிறகு புதுப்பிக்க வேண்டியதில்லை, பழையவங்க புதுசாகவும் புதுப்பிக்க வேண்டியதில்லை என்றெல்லாம் ஏதோ பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப். ஆஹ் இந்த நிலையை அந்த வகையிலிருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, மண்ணின் மக்களுக்கு தான் வேலை என்று நாங்க தமிழ் தேசியத்துல இங்க சொல்லும் பொழுது இனவெறின்னு சொல்லுவாங்கல்ல ஆட்கள்லாம். இப்ப இந்திக்காரங்கிறது அடுத்த தேசத்தை சேர்ந்தவங்க தானங்க. ஒரு ஒரு வரையறைப்படி இந்தியா என்பது பிரித்தானிய பீரங்கிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை நிர்வாக கட்டமைப்பு. அதனாலதான் மொழி அடிப்படையில அதன் பொருள் இன அடிப்படையில் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. வெறும் பொருளாதார காரணங்கள் அல்லது பூகோள அடிப்படையில பிரிக்கல, ஜனத்தொகை அடிப்படையில பிரிக்கல, மொழி இன தாயக அடிப்படையில தான் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒன்னொன்னு தனித்தனி நாடா இருக்க வேண்டியவற்றை இந்தியா வெள்ளைக்கார வந்து ஒன்னாக்கணும். எனவே இதுக்குள்ளத ஒருத்தர் ஒருத்தர் பாதிப்பு வராமல் இருக்கிறது தான் அவங்கவுங்களுக்கு ஒரு மாநில அதிகாரங்கள் இன்னும் வேணுங்கிற பல கருத்துக்கள் இருக்குன்னு வச்சுருக்காங்க. இதுல இதுல வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்திக்காரங்க வந்து இங்க வேலை செய்யறாங்க, குறைச்ச சம்பளம் வாங்குறாங்க. இது அமெரிக்காவில தானே. இவங்க வந்து சொல்லுங்க,
ஐயா மன்னிக்கணும், இப்ப நீங்க வந்து அமெரிக்காவில வந்து இந்தியர்களை வந்து பணியமர்த்தினதுக்கு காரணம் இவருடைய தகுதியினால அவங்க கூப்பிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லுது. ஆனால் அது தமிழ்நாட்டுக்கு பொருந்தும் தானே? இப்ப இவர்களை
அதுதான் ஆஹ் அதுதான் கேட்கிறேன். தமிழ்நாட்டில இருந்து எக்கச்சக்கமானவங்க வெளிநாடுகள்ல வேலை செய்யறாங்க. நான் இப்ப யூஎஸ்க்கு போனேன். நம்ம அவங்க பெட்னா மாநாட்டுக்கு போயிருந்த போது நான் ஐயா விக்டர் ஐயா மன்னர் மன்னெல்லாம் போனோம். பல மாநிலங்களுக்கும் போனோம். அங்க நம்ம பிள்ளைகள் நிறைய இப்ப வேலை செய்யறாங்க. ஆணும் பொண்ணும் வேலை செய்யுது. எல்லாம் வந்து முதுகலை படித்த பிள்ளைகள் அல்லது முனைவர் பட்டம் பெற்ற பிள்ளைகள் அவங்கதான் வேலை செய்யறாங்க. இந்த தகுதி நம்மகிட்ட இருக்கு, அவனுக்கு அந்த தகுதி இல்லை. அவங்க தேவை அளவுக்கு அந்த உள்ளூர் மக்கள் தொகையில அந்த மாதிரி தகுதிகள் இல்லை. ஆஹ் ரெண்டாவது, இந்த அவனை விட நம்ம ஆளு குறைச்சி சம்பளம் வாங்குறாங்க, அது மட்டுமே காரணம் அல்ல.
இல்ல, இப்ப தகுதி இருக்கிறனாலதான் அமெரிக்காவில வந்து பணியாற்றுறாங்க.
ஆமா, தகுதி தகுதி இருக்கு.
அப்ப இங்க வட மாநிலத்தர் வர்றது என்பது அதை மட்டும் ஏன்
தகுதி நமக்கு நமக்கு தகுதி இல்லையா? இப்ப இங்க நம்மகிட்டயே வேலை செய்யாம ஆஹ் உதாரியா தெரியுறாங்கன்னா அவங்கள ஒழுங்குபடுத்துவீங்களா? தமிழ்நாட்டை திறந்து விட்டு அயல் அயலார் தாயகமா மாத்துவீங்களா அதை? இப்ப அவங்க ஒழுங்குபடுத்தானே அவர் விரும்புறாரு. அவரு உலக அவங்க விரும்பினா உலக மயத்தை பேசுவாங்க, குளோபலைசேஷன் பாங்க, இல்லைன்னாக்கா அவங்க நேஷனலிசம் பேசுவாங்க, அவங்க ஊர் உள்ளூர் மயத்தை பேசுவாங்க. எது வேணாலும் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்களா? நம்மளுக்கு அறிவு இல்லையா? நமக்கு தற்சார்பு இல்லையா? நம்ம சிந்திக்க மாட்டோமா? எனவே இப்ப நமக்கு நம்ம பிள்ளைகள் சரியா வேலை இல்லைன்னா வேலை செய்ய வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். இந்திக்காரவங்களையும் அவனையும் இவனையும் கொண்டு வந்து நீங்க நிரப்பிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல இது தமிழர் தாயகமா இருக்காது. தமிழர் தாயகமாக இருக்கக்கூடாது என்பதுதான் மோடி ராகுல் காந்தியுடைய திட்டங்கள். மோடி கொஞ்சம் வெளிப்படையா தெரியும். ராகுல் காந்தி கம்பெனி வந்து அவங்க பாட்டி பாட்டி அவங்க கொள்ளு தாத்தாவில இருந்து அதுதான் திட்டம், அவங்க திட்டம். அவங்க கொள்ளு தாத்தா பண்டித நேரு மொழி இன மாநிலம் பிரிக்க முடியாதுன்னு அடம் பிடிச்சாரு. ஆந்திராக்காரங்க போராட்டம் நடத்தி துப்பாக்கி சூடுல பல பேர் செத்த பிறகு, பொட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் செத்த பிறகு வேறு வழி இல்லாம பண்டித நேரு இந்த இந்த ராகுல் காந்திட்ட கொள்ளு தாத்தா பிரிக்க வேண்டிய வற்புறுத்தலுக்கு உள்ளானாரு. இந்த ரெண்டு கூட்டம் ஒண்ணுதான், பாஜக காங்கிரஸ் ரெண்டும் ஒண்ணுதான். இனத்தாயகங்கள்லாம் பிரிக்கக்கூடாது, எல்லாம் இந்தி மயமாக்கணும், சான்ஸ்கிரிட் மயமாக்கணும். இதுல காங்கிரஸுக்கும் பாஜக வித்தியாசம் இல்லை. தீவிரமா செய்வான் பாஜக கார, மெல்ல மெல்ல கழுத்து இருப்பான் காங்கிரஸ்காரன். இதுதான் அவங்களுக்கு இதே பேர், வேற ஒன்றும் இல்லை. அதனால இப்படி இருக்கும்போது இந்த இந்திக்காரங்களை கொண்டு வந்து இங்க அப்படி தனி நாடா இருக்க தகுந்ததுல வந்து இந்திக்காரனை கொண்டு வந்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழர்களுக்கு இருக்காது. இந்திக்காரன் ஒட்டுமொத்த இந்தி நாடாக இந்தியா மாறிடும். மாறுறதுதான் அவங்க விருப்பம், காங்கிரஸ் பாஜக காரங்க விருப்பம். காட்டி கொடுத்து அதுல நல்லா பிழைக்கிறதுன்னு நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க. இப்ப நீங்க இந்த மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி என்ன செய்றீங்க? போய் முதலாளியே கூட போறீங்க. அவன் என்ன பண்ண, அமெரிக்கால தொழிலாளி கூட இருக்கக்கூடாது, அயல் இருக்கக்கூடாது, தொழிலாளி கூட அயல் நாட்டுக்காரன் இருக்கக்கூடாது, என் மண்ணின் மக்கள் தான் இருக்கணுங்கிறான் ட்ரம்ப். மு க ஸ்டாலின் எடப்பாடி கம்பெனி என்ன பண்ணுதான், வெளிநாட்டுக்கு முதலாளியை கூட்டு வர்றேன். தமிழன் முதலாளியாகவும் இருக்க மாட்டான், தொழிலாளியாகவும் இருக்க மாட்டான். அப்ப தமிழ்நாடு தமிழனுக்கு இருக்காது. அது போய் பரவாயில்ல அப்படின்ற துரோக கூட்டம் இருக்கும். அது முற்போக்கு பேசும், சோசியலிசம் பேசும், இந்திய தேசியம் பேசும், எல்லாம் பேசும். அந்த மாதிரி இன துரோக கூட்டம், தாயக துரோக கூட்டம் பேசிக்கொண்டிருக்கும். ஆனால் அப்புறம் பாருங்க, உலகமயம்னு பேசணும். இப்ப எங்க நிக்கிறான் அமெரிக்காக்காரன்? அமெரிக்காக்காரன் மட்டுமல்ல, பிரிட்டன் நாலஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி வந்துட்டான். அதுல இருந்து எதுல ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வந்துட்டான். ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளக்காரனை பார், மேற்க பார், கிழக்கு பார், கீழ்னு சொன்னல, அவன் ஏன் வந்தான் வெள்ளைக்காரன்? என் மாநில என்னுடைய நாட்டுக்கு அவன் ஐரோப்பியன்லாம் இதை பயன்படுத்தி இஷ்டத்துக்கு நுழையிறான் உள்ளர. யூரோப்பியன் யூனியன்ல இருந்தா எனக்கு ஆபத்து, லண்டனுக்கு ஆபத்து, எங்க பிரிட்டனுக்கு இங்கிலீஷ்காரனுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போயிடும், வெளியார் வந்து அதிகம் வந்துடும் அந்த அந்த விதிமுறைகள்ல. எனவே நான் யூரோப்பியன் யூனியன்ல இருக்க மாட்டேன்னு வெளியில வந்துட்டாங்க. அங்கெல்லாம் அப்படி இருக்கு. இங்க நீங்க வந்து ஒரு பல இனங்கள் பல நாடுகளா இருக்கக்கூடியது பிரித்தானிய பிறகிலா ஒண்ணு சேர்க்கப்பட்டது. அதுக்கு ஒரு வரம்பு இருக்கணும். ஒரு மாநிலத்துக்குள்ள அடுத்த இனம் நுழையறதுக்கு வரம்பு இருக்கணும். இப்ப இதுவே வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல இப்ப நம்ம இந்த அருணாச்சல பிரதேசமா இருக்கட்டும், நாகாலாந்தா இருக்கட்டும், மிசோரமா இருக்கட்டும், மணிப்பூர் நாலுக்கும் இன்னர் லைன் பர்மிட்னு வச்சிருக்காங்க. வெளிமாநிலத்தார் இந்தியாவில் வெளிமாநிலத்தார் உள்ள நுழையிறதுன்னா உள்ள அனுமதி வாங்கி தான் போகணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஏன் இப்ப நம்ம தமிழ்நாடு மட்டும் அழியணுமா?
நீங்க ஒரு அரசமைப்பு சட்டப்படி இந்தியரா இருக்கின்ற பொழுது நீங்க எப்படி எப்படி கொண்டு வர முடியும்?
அரசமைப்பு சட்டத்துல இந்தியன் எல்லாம் ஒண்ணு என்ன சொல்லல, நீங்க தான் ஃப்ராடா சேர்த்துக்கிறீங்க. இந்தியாவுல வந்து சிட்டிசன் ஆஃப் இந்தியா தான் இருக்காங்க. அவனுக்கு இன பெயிண்ட் எல்லாம் அடிக்கல. இன பெயிண்ட் அடிச்சவன் காங்கிரஸ்காரனும் பாஜக காரனும் ஆர் எஸ் எஸ் காரனும் ஆர் எஸ் எஸ் காரனும் பாஜக காரனும் இன பெயிண்ட் அடிச்சவங்க ஆரம்பத்துல இருந்து. அது ஆரிய பெயிண்ட். அது இந்தியன் என்று இன பெயிண்ட் அடிச்சவங்க இவங்க தான். நீ தமிழனா உன் மேல அடிச்சுக்க ஆரிய பெயிண்ட, நீ மலையாளியா உன் மேல அடிச்சுக்க ஆரிய பெயிண்ட, மராத்தியா ஆரிய பெயிண்ட் அடிச்சுக்க. அவன் கிளம்பிட்டான், மராத்தியெல்லாம் கிளம்பிட்டான். இந்தி எவனா இப்ப அடடா கன்னத்துல அரடாங்கிறான். பம்பாயில எவனாவது ஒரு பய இந்தியில பேசினாங்க அவன் கன்னத்துல அரைன்னு சொல்லி அந்த அவரு சொன்னார்ல, ராஜ் தாக்கரே சொன்னார்ல, என்ன இவர் பால் தாக்கரே சொந்தக்காரரு, அண்ணன் மோகனும் தம்பி மோகனும் ஒரு கட்சி, சிவசேனா கட்சியிலேருந்து பிரிஞ்சவர் அவரு.
ராஜ் தாக்கரே.
அவர் சொல்றாரு நடக்குது இப்ப அங்க பஞ்சாப்ல ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கானுங்க. அதை பல மாநிலங்கள்ல அந்த மாதிரி வேலை இப்ப ஆரம்பமாயிடுச்சு. அதனால நீங்க வந்து இது வந்து ஒரு செயற்கையா உருவாக்கப்பட்ட நாடு.
வெள்ளைக்கார காட்டுமிராண்டி வேட்டையாடிகளால், வணிக வேட்டையாடிகளால் உருவாக்கப்பட்ட நாடு இது. தனித்தனியா இருந்தா என்ன அளவுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணுமோ அது ஒன்னா இருந்தாலும் இருக்கணும்னு காந்தியடிகள் சொன்னார் நாற்பத்தி ஆறுலயே. அந்த மாதிரி விஷயம்தான் இப்ப இருக்கணுமே தவிர, நான் ஒரு நாடு ஒன்னா போய் ஒன்னா வர்றேன் ஒன்னா வர்றேன்னு சொல்லும் போது நீ எங்களை அழிக்கிறேன்னு அர்த்தம், எங்களை அழிக்கிறேன்னு அர்த்தம். இப்ப இப்ப பாருங்க, உத்தரப்பிரதேசம் வந்து மிகையா இருக்கான் உபரி நிதி. நம்மெல்லாம் பற்றாக்குறையில இருக்கோம். நீ தமிழ்நாட்டுக்கு ஒன்பதரை லட்சம் கோடி கடன் இருக்குங்க. இந்த இந்த மு க ஸ்டாலின் எடப்பாடி மாத்தி மாத்தி நாங்க பொன்னாடா மாத்திட்டோம் தமிழ்நாட்டை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வைர நாடா மாத்த போறாங்கிறாங்களா இந்த ரெண்டாளும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே புழுத்து கட்சி நடத்த கூட்டங்கள் இருக்குல்ல, திமுக அதிமுக கூட்டம். ஒன்பதரை லட்சம் கோடி யோக்கியதைக்கு இந்த மா மாநிலத்துக்கு கடன் வாங்கி வச்சிருக்க. பொற்காலம் பொற்காலங்கிற என்ன அர்த்தம்? ஒரு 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 நிரந்தர தொழிலாளியை போட முடியல நகராட்சியில, ஒரு தூய்மை தொழிலாளியை நிரந்தர தொழிலாளியை போட. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தூய்மை தொழிலாளி நிரந்தரமா தான் இந்த நகராட்சியில.
இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தானே வளர்ச்சி பெற்ற மாநிலமா இருக்குன்னு மு க ஸ்டாலின் காட்டுறாரு புள்ளி விவரங்கள்.
எங்க இவங்க யாரு வளர்ந்தது? அதானி அம்பானி வளர்ந்ததை எடுத்துக்கிட்ட நீ, ஃபோர்டு கம்பெனிங்க வளர்ந்துருக்கான் எடுத்துக்கிட்ட, அமேசான் வளர்ந்துருக்கான் தமிழ்நாட்டுல. அதெல்லாம் கணக்கு பண்ணி அந்த பொருளாதாரத்தை எங்க குப்பனுங்க சுப்பனுங்க சேர்த்து நாங்க வந்து வளர்ச்சின்னு சொல்றியா? எங்க தெரியாது. எவன் எவனுடைய பொறுப்பானது? நீ சொல்ற அந்த பொருளாதார கணக்கு சராசரி வருமானம்லாம் யார் யார கணக்கு எடுத்திருக்க? எங்க உழைப்பாளிகளை, எங்க விவசாயிகளை, எங்க தொழிலாளிகளை எடுத்துட்டு எடுத்துருக்கீங்களா? எங்க நடுத்தர மக்களை எடுத்துருக்கீங்களா? வடநாட்டுக்காரன் பன்னாட்டுக்காரன் பன்னாட்டு கம்பெனிகள் வெளிநாட்டு கம்பெனி அவன் வருமானம் போக்குவரத்து எல்லாத்தையும் கணக்கு பண்ணி வளர்ந்துருக்காங்கிறீங்க. அப்ப இந்த இவ்வளவு முதலீடு கொண்டு வந்தேங்கிறாருல இப்ப ஸ்டாலின் சுற்றுலா போயிட்டு வந்து இவ்வளவு முதலீடு எவனுது? அது அயல்நாட்டுக்காரன். அதனால தமிழனுக்கு என்ன? அப்ப முதலாளியும் தமிழனா இருக்க மாட்டான், தொழிலாளியும் தமிழனா இருக்க மாட்டான். காட்டி கொடுத்து நீ முதலமைச்சர் பதவி பெறணும், டெல்லிக்காரன்ட்டு நல்ல பேர் வாங்கி, அதானே இங்க இருக்கிற கட்சிகளுடைய செயல்பாடு. ஏன்னா அவனுக்கு அங்க ட்ரம்ப் எடுத்துக்க நடவடிக்கை வந்து நம்ம பாடம் கத்துக்கணும். அமெரிக்காவுக்கே இந்த நிலை, வெளியாற விடக்கூடாது அப்படின்னு அந்த ஆள் நடவடிக்கை எடுக்கிறாருன்னா நம்ம எங்க என்ன செய்யணும்? இன்னர் லைன் பர்மிட் கூடுறான்னு கேட்கணும். தமிழ்நாட்டுல உள்ள நுழையறதுக்கு உள்ள அனுமதி வாங்கி தான் வரணும். தொழிலாளி வரணும். தொழிலாளி சரியா கிடைக்கலன்னா கிடைக்க ஏற்பாடு பண்ணுவோம். மிகை தொழிற்சாலை எதுக்கு இங்க? நம்ம மக்கள் தொகை, நம்ம நிலப்பரப்பு, இந்த விகிதத்துக்கு ஏற்ற தொழில் வளர்ச்சி தாங்க இருக்கணும். பன்னாட்டு கம்பெனிகளுடைய வேட்டை காடாகிறதுக்காக தமிழ்நாட்டை நான் பண்ணேன் பண்ணேன்னா ரெண்டு பேரும் காட்டி கொடுத்து தமிழ்நாட்டை அழிக்கிறான்னு அர்த்தம் திமுக அதிமுக.
இல்லைங்க, இப்ப இந்தியாவிலே வந்து பொறியியல் கல்லூரிகள் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடுன்றாங்க. இப்ப இவ்வளவு பேருக்கும் வேலையை அகாமடேட் பண்ணணும்ல, கொடுக்கணும்ல.
எதுக்கு பொறியியல் கல்லூரி? அவர் கல்லூரி பொறியியல் கல்லூரி அவ்வளவு கல்லூரி எதுக்கு? தனிநபர்கள் சம்பாதிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, கல்வி கொள்ளையர்களை உருவாக்குவதற்கு பொறியியல் கல்லூரி. மிக எண்ணிக்கையில பொறியியல் கல்லூரி என்ன அதெல்லாம் மூடி இருக்காங்க சில இடங்கள்ல. பொறியியல் கல்லூரி மிக எண்ணிக்கையில லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு பொறியியல் கல்லூரி அனுமதி கொடுத்தீங்க. ஒரு ஒரு வரமுறை இருந்துச்சு சட்ட கல்லூரிக்கு நிறைய கொடுக்கக்கூடாது. இப்ப சட்ட கல்லூரியும் கொடுத்துட்டு வர்றீங்க எல்லாத்துக்கும். அது அடுத்தது மதுரை ம மருத்துவக் கல்லூரியும் கொண்டு வர்ற, எல்லாத்தையும் சீரழிச்சுட்டு இருக்க. ஒரு விகிதத்துக்கு தாண்டி பொறியியல் கல்லூரியோ எந்த கல்லூரியோ எதுக்கு இருக்கணும்? எங்க ஜனத்தொகை என்னையா தமிழ்நாட்டுக்கு? எங்களுக்கு எந்த அளவு எந்த விகிதத்தில் இருக்கணும்? அது அவ்வளவு போதும்ப்பா.
நீ எதுக்கு கொண்டு வர்றங்கிற அந்த கணக்கை எங்களுக்கு சொல்லு. நீ ஜிடிபி போட்டிருக்கல, எவனை சேர்த்து ஜிடிபி போட்டிருக்கிற? மொத்த உள்நாட்டு உற்பத்தி போடுறல்ல, எவனை போட்டிருக்க? அவன்லாம் அயல்நாட்டுக்காரன், அயல் மாநிலக்காரன், அவனை சேர்த்துக்கு ஜிடிபி போட்டுக்கல எங்களுக்கு. புல் பொய் கணக்கு, போலி கணக்கு, கற்பனை. தமிழன் முதலாளியாக இருக்கக்கூடாது, தமிழன் தொழிலாளியாக இருக்கக்கூடாது என்ற திட்டத்தில் இருக்கிற ஆட்கள் திமுக அதிமுக ஆட்கள். தமிழன் தமிழச்சி இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. நம்ம மக்கள் தொகை என்ன, நமக்கு என்ன வருமானம், அதுக்கு தகுந்தாலும் நம்ம தொழில் இருக்கணும், அதுக்காக தேவையா இருக்கணும். அடுத்தவன் நமக்கு தேவைன்னா கூப்பிட்டுக்கணும், அடுத்தவனே வேண்டாம் என்பதில்லை. இந்த மிகையிலையா ஒரு ஐடி செக்டர்ல பாருங்க, சென்னையில தமிழ்ல பேசுறாங்க. அங்க இன்கம் டேக்ஸ் ஆபீஸ் இருக்குது, உங்க பக்கத்துல போங்க, மத்தியானம் சாப்பாட்டு வேலையில போங்க. எவனாவது கேண்டீன்ல தமிழ்ல இங்கிலீஷ்ல பேசுறாங்கன்னா தமிழ் வேற, எல்லா பேரும் ஹிந்தியில பேசுவான், சில பேர் இங்கிலீஷ்ல பேசுவான், அவ்வளவுதான். தமிழ் பேசுற எத்தனை பேர் இருப்பாங்க? இன்கம் டேக்ஸா இருக்கட்டும், ஜிஎஸ்டி ஆபீஸா இருக்கட்டும், எங்க ஹார்பருக்கு போங்க, எல்லாம் வெளிமாநிலத்துக்காரன். நமக்கு தமிழ்ல ஒரு ஒரு இந்த சென்னை வானூர்தி நிலையத்துக்கு போங்க, எத்தனை பேர் தமிழன் தமிழ் வேலையில இருக்காங்க அங்க? ஆஹ் எத்தனை பேர் இருக்காங்க? எல்லா இடத்துலயும் நம்ம புறக்கணிக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டுல தொழில் வளர்ச்சி அவனையெல்லாம் வச்சுக்கிட்டு வடநாட்டுக்காரனா அவனை மனு மான வானூர்தி ஓட்டுவான். தமிழன் எத்தனை பேர் வானூர்தி கம்பெனி வச்சிருக்கான்? தமிழனுக்கு எவனுக்கு வானூர்தி கம்பெனி இருக்கு? என்ன வச்சிருக்க? ரோடுல வந்து சுங்கச்சாவடிங்கிற இந்த இந்த வழிப்பறி சாவடி வச்சிருக்க, அதை கூட தமிழன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அயல் மாநிலத்துக்கு கொடுக்குற. ஏன்னா இதுல என்ன வளர்ச்சி நமக்கு இருக்கு? எனவே இந்த காலனி ஆதிக்கவாதிகளிடம் இருந்தாவது கற்றுக்கொள்ளணும். அவன் வந்து தான் நாட்டுக்கு கரெக்டா இருக்கான். உலக கொள்ளைக்காரர்கள் அமெரிக்காரெல்லாம் உலக கொள்ளையார் கொள்ளைக்காரர்கள். அவன் எந்த அளவுக்கு தன் நாட்டுக்கு அந்த ஆளை தேர்ந்தெடுத்தான், அந்த மக்கள் ஓட்டு போட்டு சும்மா இல்லை. இதெல்லாம் பேசினார் அவரு, உள்ளூர் மையத்தை பேசினார் ஜனாதிபதி தேர்தலில், அதுதான் அவர் ஓட்டு போட்டுருவாங்க. அவங்க எல்லாம் அவ்வளவு இருப்பானுங்க. நீ ஏமாளியா இருந்துட்டு எல்லாம் பெருமை பொதுவாக பேசிட்டு இருப்பீங்களா? இது நீங்க இந்த ட்ரம்ப் பேனல்ல இருந்து அல்லது இந்த எடு நடவடிக்கை எடுத்தது நமக்கு இந்திக்காரனை உள்ள விடக்கூடாது. இன்னர் லைன் பர்மிட் நமக்கு வேணும். இந்த திமுக அதிமுக சொல்ற இந்த பொருளாதார கொள்கை இனத்தை காட்டி கொடுக்கறது, அயலானுக்கு அடமானம் வச்சிருறது, அடமானம் இல்ல அடையாட்டை வித்துடுறது. அடமானம் வச்சா திரு திருத்தி திருப்பிக்கலாம். இந்த ஸ்டாலின் எடப்பாடி கம்பெனி திருப்பி வந்து வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டை சுத்தமா வித்துரும் அயலான்ட்ட, அயல் இனத்தை முதலாளிகிட்ட, அயல் இன தொழிலாளிகிட்ட வித்துட்டு போயிடுறது. எனவே இதுல இருந்து தமிழ் தேசிய எழுச்சியை வந்து இந்த இந்த கும்பலெல்லாம் தடுத்து தமிழ் தேசிய பொருளாதாரத்தை பேசணும். தமிழ் தேசிய தற்சார்பு பொருளாதாரம், தமிழ் தேசிய தாயக பாதுகாப்பு, நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, வேலை கொடுக்க முடியாதுன்னா அவங்களுக்கு குடும்ப உதவித்தொகை, இந்த மாதிரி இந்த விஷயங்களை நம்ம பேசணுங்க. ட்ரம்ப் பண்ணது சரியா தப்பானா அது நீ என்ன கத்துக்கிற தமிழ்நாட்டுக்கு? ட்ரம்புக்கு நீங்க சர்டிஃபிகேட் கொடுக்க போறீங்களா? இல்ல ட்ரம்ப்பை நீங்க ஃபெயில் போட போறீங்களா? மார்க் குறைச்சி போட்டு கத்துக்கப்பா. அதுல இருந்து தமிழன் தமிழச்சி கத்துக்க. இந்த கும்பல் நம்மளை அடமான வைக்கிற கும்பல் திமுக அதிமுக கும்பல், இந்த மாதிரி கும்பலுக்கு இடம் இல்லைங்கிறத பகிரங்கமா பேசுங்க. இதுல இருந்து அது ட்ரம்ப் கிட்டே இருந்தா இந்த விஷயத்தை கத்துக்கிட்டாரு, பகைவனிட்டம் இருந்து சில காரியத்தை கத்துக்கலாம், அப்படியே கத்துக்குங்க.
இப்ப நீங்க தொடர்ந்து இந்த மண்ணின் மக்கள் வேலை அதற்கான குரல் கொடுக்கின்ற பொழுதுலாம் இப்ப இங்கிருந்து போயிருக்கக்கூடிய தமிழர்கள் அங்க வேலை பாக்குறாங்கல்ல, இப்ப அவங்கள வந்து வெளியேற்றணுமா நீங்க என்ன செய்வீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு நிமிடம். இப்ப அதே போல வந்து இப்ப அமெரிக்காவில வந்து இப்ப இப்படியான ஒரு கடும் நெருக்கடிகள்ல பாதிப்புக்குள்ளாகிற இந்தியர்கள் தமிழர்களும் இருக்கிறாங்க.
அப்ப இந்த பின்னணியில நீங்க இதை எப்படி அணுக முடியும்?
இப்ப ஏதாவது இந்த பெண்ணில் இப்ப முதல்ல என்ன சொன்னீங்க நீங்க, அவங்க வெளியேற்றினா என்ன பண்ணுவீங்களா?
இப்ப இந்த இந்திக்காரர்கள் வெளியேற்றணும்னு சொன்னா தமிழர்கள் இருந்து இந்தியா முழுக்க வேலை பாக்குறாங்கல்ல, இப்ப அவர்களே வந்து வெளியேற்றப்படலாம்ல.
நல்லா வெளியேற்றட்டும். நம்ம கொடுத்துக்கோம். இப்ப இந்திக்காரவங்க வேலை பார்க்குறாங்கல்ல, அது தங்கம்னு தாங்கி அந்த பிள்ளைகளுக்கு ஆணுங்க பொண்ணுக்கும் தமிழ்நாட்டில் வேலை கொடுப்போம். ஆஹ் நம்ம கொடுத்துருக்க அளவுக்கு எவனும் தமிழன்னு கொடுத்தால இந்தியாவில், ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா அடிச்சு கை திருப்பி இருப்பாங்க. சில பேர் அங்கே வேலை பார்ப்பாங்க. எத்தனை பேர் பீகார்ல வேலை பார்த்துருக்காங்க நம்ம ஆளு? பீகார் எத்தனை பேர் இங்க இருக்கான்? கீழே இருந்து கட்டடம் கட்டுறதுல இருந்து பெரிய பொறியாளர்ல இருந்து இருக்காங்க. அப்படியெல்லாம் சொன்னாக்க வெளியேறு, தமிழ்நாட்டில் உள்ள வெளி மாநிலத்தவன் எல்லாம் வெளியேறு, வெளியில இருந்து அனுப்பு, நாங்க பாத்துக்கிறோங்க, நம்ம கொடுப்போம். இங்க இருக்கவங்களாம் வெளியேற வெளியேற்றிட்டா நமக்கு இன்னும் இடம் காலியா தான் இருக்கும், ஆள் தேவைப்படும். அதனால நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஆஹ் நல்லா பொழைக்க வைக்கலாம், நம்ம ஆளுகளுக்கு நல்லா சம்பளம் கொடுக்கலாம்.
இப்ப இந்த அமெரிக்காவுடைய இந்த விசா கட்டுப்பாடு தொடர்பா ஜோஹோவுடைய நிறுவனர் ஸ்ரீதர் என்பதற்கு இந்தியர்கள் வந்து இது வெளியேறி திருப்பி தாய்நாட்டுக்கு திரும்பக்கூடிய தருணம் அது. நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா ஒரு ஐந்து ஆண்டுகள்ல வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிக்கிறார். அதை பற்றி நீங்க என்ன?
அதான் அவருக்கு ட்ரம்ப் செஞ்சதுக்கு அந்த பொருளாதாரத்தை அதை ஆதரிச்சு வழிமொழிகிற கொள்கை அது அவர் கொள்கை. ஏன்னா ட்ரம்ப் எல்லாம் இப்போ ஏற்றுக்க முடியாதுல்ல, அவங்க ஊரை கொள்ளையடிக்கிற தொழில் அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு அதில் அவன் சிக்கிக்கிட்டு இன்னைக்கு வேணும்னா கூப்பிடுவோம், வேண்டாம்னா போன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால அவன் செய்யறான். அவன் செஞ்சாக்க அதை அவன் அப்படியே புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆட்கள் வந்தால் நம்ம ஆட்கள் வாய்ப்புகளை கொடுக்கணும், அவ்வளவுதான். வந்து அவருங்க வந்துட்டாங்க, இங்கே ஒன்றும் நம்ம இது பண்ண முடியாது அது பண்ண முடியாது அப்படிங்கெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது. அப்படி அவர் செஞ்சார்னா அப்படி அவர் சொல்லவும் இல்லை, வெளியேற்றுற வேலையெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. புதுசா வர்றதை நிறுத்தணுங்கிறதான் அவங்க சொல்றாங்க. அப்படி வெளியேற்றுனா அந்த கம்பெனியெல்லாம் அவங்களே ரொம்ப காலி பண்ணிடுவாங்க, முதலாளித்த கம்பெனிகளே. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதுலேருந்து நம்ம கத்துக்கிறது நம்ம தாயகத்தை நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது, வெளியாற சகஜமா விடக்கூடாது. வெளியார் என்பவன் எங்கோ அமெரிக்காவிலையும் ஆப்பிரிக்காவிலையும் ஆஸ்திரேலியாவில மட்டும்தான் வெளியாறு என்பது அல்ல. தமிழ்நாட்டுக்கு திருத்தணிக்கு வடக்கே இருக்கவெல்லாம் வெளியாறு தான், வேறு மாநிலத்தில் நமக்கு வெளியாறு தான். உறவுல வித்தியாசம் இருக்கலாம், அது அடுத்த நாடு, இது இந்தியாவுக்குள்ள தனி இனம் அப்படிங்கிறது இருக்கலாமே தவிர வெளியாறு தான், அவங்களும் வெளியாறு தான். அந்த முறையில நம்ம தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு என்ன செய்யணுமோ அதுக்கு தகுந்த கொள்கையில சொல்லி அந்த கருத்துக்களை வளர்க்கணும். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட முதல்ல நாளைக்கே நம்ம வந்து இதை பண்ணிட முடியாது. இப்போ இந்த இந்த மாதிரி இந்த கங்காணிகள் இருக்குல்ல, திமுக அதிமுக மாதிரி, அதுல மக்கள் நம்ம மக்கள் தானே இருக்காங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த கங்காணிகள்லாம் தனிமைப்படுத்தி வரும்போது நல்லா தமிழ் தேசிய எழுச்சி, தமிழ் தேசிய ஆட்சி முறை, அதில் உரிமை மீட்பு, டெல்லியிலேருந்து நம்மளே தொழிற்சாலை வச்சுக்கலாம், இந்தியாக்காரன் தான் அதுக்கு அனுமதி கொடுக்கணும், டெல்லியில இருக்கவன் தான் என்ற நிலையெல்லாம் மாற்றி அதெல்லாம் வந்த போது தான் நம்மளை பாதுகாக்க முடியும். சின்ன ஒரு நடவடிக்கையில நாம பாதுகாத்துருவோம் தமிழ்நாட்டை அப்படின்னு எல்லாம் மிகைப்படுத்தினது அது. அதனால இது எல்லாம் சேர்த்து தான் நம்ம போராடணும். தொழில் தொழிலா தமிழ்நாடு அரசு தான் கொடுக்கணும், இந்திய அரசு இதில் தலையிடக்கூடாது.
தொழில் அனுமதி கொடுக்குறான்னா லைசன்ஸா மற்ற எதா இருந்தாலும் சரி தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணிக்கணும் என்ற ஒரு தன்னாட்சி, ஒரு தன் இறையாண்மை மீட்பு என்றது இந்திய கூட்டாட்சிக்குள்ள தேசிய இனங்களுக்கு இந்த உரிமை வேண்டும்னு நம்ம சொல்றோம். அதோட இணைச்சுதான் அதை பார்க்கணும். சும்மா ஒண்ணுன்னு மட்டும் அரிச்சது சொரிஞ்சுக்கிட்டேங்கிறதெல்லாம் இருக்கு பாருங்க, அது தீர்வல்ல. உடல் நோய்க்கு தீர்வல்ல, உள்ள நோய்க்கும் தீர்வல்ல. இப்படி எல்லாம் சேர்த்தா நம்ம பார்க்கணும்.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.